அனைத்து தமிழக முன்னாள் இராணுவ வீரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்ரன் கார்பரல் MOHANARANGAN காலை வணக்கம். தலைப்பிலே கொடுத்துட்டேன் இரண்டு முக்கியமான விஷயம். முதல் விஷயம் காக்கும் கரங்கள். இந்த காக்கும் கரங்கள் திட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ண போதே நாங்க கேட்டது ஒரே கேள்வி என்ன அப்படின்னா, காக்கும் கரங்கள் திட்டத்தினால யாருக்கு பலன்? இந்த காக்கும் கரங்கள் திட்டத்திற்கு நிதி உதவி எங்கேருந்து கிடைக்கும்? அதனுடைய வட்டி விகிதம் என்ன? ஒருத்தர் வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கினா அவர் கட்டி முடிக்கும் பொழுது மொத்தம் எவ்வளவு தொகை கட்டுவார்? இந்த கேள்விக்கு எந்த ஒரு சோல்ஜர் போர்டுலையும் பதிலே கிடையாது. வட்டி மானியம், முதலீடு மானியம் இப்படித்தான் இருந்ததே ஒழிய இதற்குண்டான சரியான பதில் கிடையாது. முதல்ல ஒண்ணு. இரண்டாவது, ஒரு கோடி வந்து எந்த ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேனும் ப்ராஜெக்ட் கிடையாது. ஒரு கொலாட்ரல் செக்யூரிட்டி, அதாவது ஒரு கடன் வாங்குறோம் அப்படின்னா அதற்கு ஈடாக நாம் என்ன கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஒண்ணுமே இல்லாம எந்த அரசாங்கமும் எந்த பேங்க்கும் கடன் கொடுக்காது. இது ரெண்டாவது. அப்ப ஒரு கோடி வந்து நான் லோன் கேட்கிறேன்னா அதுக்கு உண்டான ப்ராஜெக்ட் இருக்கணும். அந்த ஒரு கோடிக்கு உண்டான சொத்து நான் கொடுக்கணும், அடமானம். அப்படி கடன் வாங்குபவர் இறந்து விட்டால் அப்ப என்ன செய்வாங்க? அப்பவே நான் என்ன சொன்னேன்னா, இது வந்து இதுல ஏதோ உள்குத்து இருக்குது, நம்மை முட்டாளாக்கி வேற ஏதோ வழியில லாபம் பார்க்க போறாங்க. காரணம் என்னன்னா, இந்த காக்கும் கரங்கள் பத்தி ஒரு ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார் முதல்லயே. அந்த வீடியோல வந்து முதல்ல இதை புகழ்ந்துதான் அவர் வீடியோ போட்டிருந்தார். முதலமைச்சருக்கு நன்றி, அவருக்கு நன்றி. இன் ஒரு பத்து நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ அவரே போடுறாரு. காக்கும் கரங்கள் திட்டத்தில் கடன் வாங்கு கடன் வாங்க முயற்சி செய்பவர்கள் முதல்ல கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்க எவ்வளவு பணம் கட்ட போறீங்கன்னு.
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா அவருக்கே இப்ப தெரியுது, இந்த காக்கும் கரங்கள் திட்டம் நானூறு கோடி ரூபாய் வந்து அவங்க அரசாங்கம் செலவு பண்ணும் அப்படின்னா இந்த நானூறு கோடி ரூபாய் எங்க இருக்குது அப்படின்னா கொடிநாள் பணம், கொடிநாள் வசூல் அப்படிங்கிறது இந்த காக்கும் கரங்கள் திட்டத்துக்கு அதை யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அதை எப்படி யூஸ் பண்ணுவாங்க? இதற்கு முன்னாலேயே வந்து ஒரு டிக் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, Tamil Nadu industrial corporation T I C loan இருக்கு. டிக் லோன்லயே நிறைய வசதி இருக்கு, அது அரசாங்கம் கொடுப்பது. இது flag day fund. Flag day fund அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய எக்ஸ் சர்வீஸ்மேனுடைய நலன் சார்ந்தது, கடன் கொடுக்கறதுக்காக இல்ல, வியாபாரம் இல்லை அது முதல் இது. இரண்டாவது, மற்ற மாநிலங்களில் ஹவுஸ் டாக்ஸ் அப்படிங்கிறது எப்படி கிடைக்குது, தமிழ்நாட்டுல எப்படி கிடைக்குது? தமிழ்நாட்டுல வந்து மீளப்பெறுதல் அப்படின்னா அதை பத்தி தெரியாத ஒரு அமைச்சர் வந்து சட்டசபையில பதில் கொடுக்கறது ரொம்ப வேதனையா இருக்கு. அட்லீஸ்ட் அதை பத்தி தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டு பதில் கொடுத்திருக்கணும். மீளப்பெறுதல் அப்படின்னா நீ கட்டு நான் அப்புறம் தரேன்னா அதுவும் எதுல இருந்து கொடுக்கறாங்க அப்படின்னா கொடிநாள் நிதியிலேருந்து கொடுக்க போறாங்க. அப்ப கொடிநாள் நிதியிலேருந்து ஏன் கொடுக்கணும்? மற்ற மாநிலங்களில் அந்தந்த மாநிலத்தின் கருவூல கருவூலத்திலிருந்து கொடுக்கறாங்க. அதாவது அந்தந்த மாநில ட்ரெஷரி கொடுக்குது அந்த பெனிஃபிட்டா எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு. ஆனால் இங்க வந்து கொடிநாள் காசு தானே கொடுக்குறாங்க. இந்த கொடிநாள் காசை கொடுக்கறது, அதை கொடுக்கறதுக்கு இது எப்படின்னா கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்த கதை. இதுல பேர் சம்பாதிச்சுக்கிறதுக்காக பண்ணக்கூடாது. அதற்கு பதிலாக எவ்வளோ இருக்குத. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டாயிரம் ஃபேமிலி பென்ஷன் வாங்கக்கூடியவர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு நீங்கள் ஒரு நிதி உதவி செய்தால் நல் அது வந்து பாராட்டத்தக்கதாக இருக்கும். அதுதான் நம்மளுடைய முதல் கோரிக்கையா வைக்கணும். ஏன்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு ஐயாயிரம் கேட்டு ஒரு ரெண்டாயிரம் கொடுக்கட்டும், அல்லது ஒரு மூவாயிரம் கொடுக்கட்டும். வருஷத்துக்கு என்ன இருபது இருபத்தஞ்சு கோடி தான் வரும். நூறு கோடி செலவாகட்டுமே. அந்த பிளாக் டே ஃபண்ட்ல இருந்து நீங்க கொடுக்கலாமே, அரசாங்கம் பாதி பிளாக் டே ஃபண்டு பாதி கொடுக்கலாமே, அது ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? அந்த ஒரு இதை நாம கேட்கணும். பல விஷயங்கள் மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு, அதுக்கு நாம் போராடுவதே கிடையாது, அதை பத்தி கேட்பதும் கிடையாது.
ஒரு தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் உள்ள சோல்ஜர் போர்டு அப்படிங்கிறது வந்து எப்படி இயங்குகிறது என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. காரணம், ஒரு சோல்ஜர் போர்டு அப்படிங்கிறது வந்து சிக்ஸ்டி ஃபார்ட்டி, அதாவது அறுபது சதவிகிதம் மத்திய அரசும் நாற்பது சதவிகிதம் மாநில அரசும் ரெண்டு முதலீடு செய்து அல்லது ஃபண்டு ஒதுக்கி அதிலிருந்து செயல்பட வேண்டியது ஒரு சோல்ஜர் போர்டு. மத்திய அரசாங்கம் அறுபது சதவிகிதம் கொடுக்க வேண்டும் என்றால் அவங்களுடைய முதல் கண்டிஷனு என்ன அப்படின்னா, சோல்ஜர் போர்டுல வேலை செய்யக்கூடியவர்கள் எக்ஸ் சர்வீஸ்மேன் அண்ட் அல்லது அவங்க டிபெண்டா இருக்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படியே இல்லை. இதை பத்தி ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? இப்ப இப்படி திருப்பி கேளுங்க நீங்க, சார் இவ்வளவு பேசுறீங்களே நீங்க ஏன் கேட்கலன்னு. நாங்கள் இதற்கு முயற்சி செய்கிறோம். ஆனால் ஒரு கை தட்டினால் ஓசை வராது. அனைத்து சங்கங்களும் இதற்கு முன் வர வேண்டும். ஆனா நாம முன்னால வரமாட்டோம். ஏன்னா உம் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின்னால் புற்றீசல் மாதிரி அங்கங்க சங்கங்களை ஆரம்பிச்சோம் ஆரம்பிச்சோம். நாங்க வந்து தமிழ்நாட்டுல ஏழாயிரத்தி ஐநூறு பேர் எட்டாயிரம் பேரை ஒன்று சேர்த்து வானத்தை வில்லாய் வளைப்போம்னு ஒரு கூட்டம் அலையுது. வேற ஒரு கூட்டம் அலைஞ்சுது, அது அடங்கிடுச்சு. இன்னொரு கூட்டம் இன்னும் சுத்திக்கிட்டு இருக்கு. அவர்களுக்குள்ளேயே காவல்துறை ஆஹ் நீ ஏமாத்துன நான் ஏமாத்துனேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஓயட்டும், அது ஓயட்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் இருக்கு. இந்த எலெக்ஷனுக்கு முன்னால பல விஷயங்கள் வந்து வெளியில வரும். அதுல முதல்ல சொல்லட்டுமா எப்படின்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சி, மத்தியில் ஆளும் கட்சி, இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை இன்னும் ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் ஆளாளுக்கு சொல்லுவாங்க, நாங்கள் ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் மூலம் மக்களின் வாழ்வை பெருக்கினோம். நடந்து போனவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து கார்ல போறாங்க ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன்ல. ஃபேமிலி பென்ஷன் வாங்குறவங்க எல்லாம் பத்து பத்து பவுன் நகை வாங்கிட்டாங்க. இப்படிப்பட்ட பேச்சுகள் வரும் இனி. அதற்கு பதிலடியாக தமிழக அரசு என்ன சொல்லும், நாங்கள் ஆஹ் காக்கும் கரங்கள் மூலம் இத்தனை பண்ணோம், மீள பெறுதல் இப்படி பண்ணோம். யார் வீட்டு சொத்து எடுத்து கொடுத்தீங்க?
இன்றைக்கு இன்றைக்கு காக்கும் கரங்கள் முதிய ஃபேமிலி பென்ஷன் பெறும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோருக்கு உதவி திட்டம், இது ரெண்டு தான் பேசியிருக்கிறார். மீளப்பெறுதல், மீளப்பெறுதலை வந்து அரசாங்கம் கொடுக்கணும், ஏன் பிளாக் டே ஃபண்ட்ல இருந்து கொடுக்கணும்? இது மாதிரி பல திட்டங்கள் வந்து நாம் நமக்குள்ள வந்து டிசைட் பண்ணணும். அதன் பின்னர் அதை பொது பொது விவாத பொருளாக நாம யூடியூப்ல போட்டு, ஏன்னா அடுத்தடுத்து இனிமே வந்து நான் வந்து இந்த டேக் பண்ணிடுவேன். டேக் பண்ணும்போது டேக் ஹேஷ் போட்டு சிஎம் செல்லு போட்டுடுவேன் என்னுடைய இது. காரணம், என்னுடைய அடுத்தடுத்து இனி வரக்கூடியதெல்லாம் காம்ரேட்ஸ். காம்ரேட்ஸ்னா கம்யூனிஸ்ட் இல்லை, காம்ரேடுங்கிற வார்த்தையினுடைய அர்த்தமே வந்து ரொம்ப அருமையான அர்த்தம், தோழர். நாம் அனைவரும் தோழர்களாக இருப்போம், விரோதி அல்ல, தோழர்களாக இருப்போம், இணைந்து செயல்படுவோம். நம்மளுடைய தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் என்னென்ன நமக்கு உரிமைகள், என்னென்ன சலுகைகள் வேண்டுமோ அதை பெறுவது, அதை பெற வேண்டுமானால் நாம் இனி ஒரு வருடம், அட்லீஸ்ட் ஒரு வருடம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சேற்றை வாரிக்கொள் சேற்றை வாரி அடுத்தவர்கள் மேல் போடாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அனுசரணையாக பேசி நாம் நம்மளுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வோம். ஏன்னா அவங்க அரசியல்ல வந்து இன்னைக்கு நாய பையன் திட்டிக்குவாங்க, நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துருவாங்க. ஆனால் நாம் என்றுமே நாய பையன் திட்டிக்கிட்டு இருந்தா நாம் என்னைக்கு முன்னேற முடியும்? யோசனை செய்து பாருங்கள். என்னுடைய அடுத்த வீடியோல இருந்து அடுத்த வீடியோல இருந்து தலைப்புகள், உங்கள் ஓட்டு யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், யாருக்கு நாம ஏன் போடலாம் ஏன் போடக்கூடாது அப்படின்ற என்னுடைய கருத்தை சொல்லுவேன். உங்களை பொறுத்த மட்டும் அது ஓகேன்னா நீங்க கமெண்ட்ல போடுங்க, நோ ப்ராப்ளம். நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும், இதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு.